ஹலோ நண்பா, வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளைக்கான கேரளா லாட்ரி பார்த்தோம்னா 10/11/2025க்கான BHAGYATHARA குழுக்கள் நம்பர் பார்த்தோம்னா 28 தான் நாளைக்கான குழுக்கள் நம்பரு. தரமான ஒரு கெஸ்ஸிங்கோட பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ச்சியாக வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தரமான கெஸ்ஸிங்கோட வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோம்னா நாளைக்கான ஆல் போர்டு நிச்சயம் கட்டாயம் வந்து இந்த நம்பர் இல்லாமல் ஆட்டம் கிடையாது நண்பா. நல்லா கெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் கணிப்பில் நான் கொடுக்குற நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் ஒரு நம்பர் தான் கொடுப்பேன். அந்த நம்பர் நிச்சயம் வந்து வரும். உங்கள் கணிப்புலேயே வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆல் போர்டை பொறுத்தவரையும் BHAGYATHARA 28 குழுக்களில் நாளை ஆட்டத்தில் 2 முக்கியமான நம்பர் வந்து வருது. நாளை ஆட்டத்தில் ஆல் போர்டு என்னோடய கெஸ்ஸிங்கில் மிஸ் ஆகாத ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 5 வந்து நமக்கு 100% வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆல் போர்டு நிச்சயம் வந்து 5 வந்து வருது. என்னோடய கணிப்பில் நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்த 5 வந்து ஆல் போர்டில் நிச்சயம் வந்து வரும். இந்த 5 எந்த போர்டில் சிங்கிள் டிஜிட்டில் வரப்போகுது அதை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் அந்த சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய நம்பராக இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ ஏ போர்டில் வரக்கூடிய நம்பரை தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இம்பார்ட்டண்டாக வரக்கூடிய நம்பரு நான் சொன்ன ஆல் போர்டு 5 நமக்கு ஏ போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அதிகபட்ச சான்சஸ் வந்து 100% 5 ஏ போர்டில் நிச்சயம் வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் 5 வருதுன்னா நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. இந்த 5 வராத பட்சத்தில் ஏ போர்டில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பரு அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 9 வந்து வருது. என்னோடய கணிப்பில் 9 ஏ போர்டில் சப்போர்ட்டாக வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துருக்கு. டபுள்ஸ் வந்து நமக்கு வந்து வரும். நான் பாக்ஸில் வந்து சொல்கிறேன். அந்த டபுள்ஸ் எந்த இதில் வருதுன்னா எந்த நம்பரோட ஜாயிண்ட் ஆகி வருதுன்னா உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுருக்கேன். ஏ போர்டில் 5 வந்து கேரண்டியாக வரும். சப்போர்ட்டில் வந்து 9 வந்து வருது. பி போர்டை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர். பி போர்டில் நமக்கு 9 மீண்டும் ஸ்ட்ராங்காக இறங்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்க போகுது. பி போர்டில் 9 ஸ்ட்ராங்காக வரும். அந்த 9 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 6. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. 9 6 வந்து பி போர்டில் வரக்கூடிய சான்சஸ் நம்பர் வந்து இருக்குது. சி போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு வெற்றி நம்பர். அதாவது சி போர்டை பொறுத்தவரையிலும் 8 நமக்கு 28 குழுக்கள் நம்பரில் நம்ம 8 அப்படியே வந்து வரப்போகுது. என்னோடய கெஸ்ஸிங்கில் 8 ஸ்ட்ராங்கான ஒரு நம்பராக இருக்க போகுது.
சி போர்டில் 8 வந்து வரும். அந்த 8 நமக்கு சி போர்டில் தான் வரும். இந்த 8 வராத சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 2. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர். சி போர்டில் நமக்கு ஒரு பெஸ்ட்டு நம்பர் சொல்ல போனால் இதுதான் 8 வரும். அந்த 8 வராததுக்கு சப்போர்ட்டாக 8 வந்து 2 வந்து வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. அதே போல் சிங்கிள் டிஜிட்டு வந்து சொல்லிட்டோம். இப்போ பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர் நாளை ஆட்டத்தில் பெஸ்ட் நம்பர் என்னன்னு சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டு நம்பருங்கிற பட்சத்தில் 556. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் நாளை ஆட்டத்தில் நிச்சயம் வந்து ஒரு வின்னிங் இருக்கு நண்பா. நல்லா இந்த நம்பர்லாம் பார்த்துக்கலாம். 556, 885. இந்த ரிலேட்டடாக நாளைக்கு வந்து டபுள்ஸு பாஸ் ஆக வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். 556, 885,
தக்காளி பழம் எடுத்துட்டு
694, 956. அடுத்து பார்த்தோம்னா நமக்கு 598. பெரிய நம்பரில் நான் என்ன வந்து கொடுக்குறேனோ அதை வந்து அப்படியே வந்து கொடுப்போம். சிங்கிள் டிஜிட்டில் என்ன வருதோ அப்படியே வந்து போர்டு நம்பரில் பாக்ஸ் 3 டிஜிட்டில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். 187. இதுதான் என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 556, 956, 885, 598, 694, 187, 55, 88 ஏபியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்ஸ் வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றியோட பார்க்கலாம்.